அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஆகஸ்ட் மாதத்தின் மூன்றாம் தேதி, ஆடி மாதத்தின் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆடிப்பெருக்கு விழாவானது இருக்குதுங்க. இது ஆடியில் வரக்கூடிய பதினெட்டாவது நாள். அதனால் இதை நம்ம ஆடி பதினெட்டு அப்படின்னு சொல்லுவோம், ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் நீர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது கோடான கோடி பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்கள் ஊரில் ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகள் இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் உங்களால் ஆன ஏதாவது இனிப்பு நிவேதனங்கள் நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வாழை இலையில் இதை படையலாக போட்டு பூக்கள் தூவி ஆரத்தி காட்டி வழிபாடு செய்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் காவிரி ஆற்றில் வெள்ளம் வந்து நல்லா பெருக்கெடுத்து ஓடுமா. இதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி வெள்ளம் வந்து பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாளில் வந்து வழிபாடு செய்வோம். மேலும் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன நல்ல விஷயங்களும் பல மடங்கு வந்து பெருகும்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு வசதி இருக்குதுங்கும்போது ஒரு குண்டுமணி அளவாவது தங்கமோ வெள்ளியோ நீங்கள் வாங்கும்போது அது பல்கி பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவை தவிர சுமங்கலி பெண்கள் வந்து இந்த நாளில் தாலி சரடை மாற்றி கட்டிக்கிறதுனால தீர்க்க சுமங்கலி யோகம் கிட்டும்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் தாலி கயிறு மாற்றுற மாதிரி இருந்தால் எந்த நேரத்தில் மாற்றணும், எப்படி மாற்றணும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு இருக்குதுங்க. அதுலேயே இந்த நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா எல்லாராலையும் தங்கம் வெள்ளின்னு வாங்க முடியாது இல்லையா? அப்போது ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு பொருள் வாங்கினாவே தங்கம் வாங்குவதற்கான யோகம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் சொல்லியிருப்பேன். இவை தவிர தாலி கயிறு வந்து மாற்றுறதுக்கு இப்போ பீரியட்ஸ் டைமில் மாற்றிக்கலாமா, தீட்டு இருந்தால் மாற்றிக்கலாமாங்க மாதிரி நிறைய சந்தேகங்கள் வந்து சகோதரிகள் எழுப்பியிருந்தீங்க. அதுக்கெல்லாம் வந்து பதிலளிக்கும் வகையிலையும் அந்த பதிவு வந்து இருக்கும். தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா அந்த பதிவு வந்து பாருங்கள். அதே போல் ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு நேற்று இரவு வீடியோவில் வந்து போட்டிருக்கிறேங்க. இந்த முறை நமக்கு சில சிறப்பம்சங்களோடு சேர்ந்தே வருது அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் மற்ற மாதங்களில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா கூட இந்த மாதத்தில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்க்கும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்படி நீர்நிலைகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஆடி பதினெட்டு. இப்போ வந்து அது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இப்போ எல்லா ஊர்லேயுமே இந்த ஆறு, குளம், ஏரி இது மாதிரிலாம் இருக்குமா, எங்களால் போய் வழிபாடு செய்ய முடியுமா அப்படின்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அது மாதிரி இல்லாதவங்களுக்கு தான் இப்போ வீட்டிலேயே எப்படி வந்து வழிபாடு செய்வது என்பது குறித்து சொல்ல போகிறேன். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பு, பித்தளை, வெள்ளி, இது மூணு நாளான ஏதாவது ஒரு சொம்பு வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மண் சொப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் விசேஷமான பலனை கொடுக்கும். ஏன்னா அது பார்த்திங்கன்னா பஞ்சபூத தத்துவங்கள் கலந்த ஒரு பொருள்னே சொல்லலாம். அதனால் நான் சொன்ன இந்த நாலில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. குறிப்பாக இந்த வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது மூணு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்குள்ளே கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். அப்படி அந்த மாதிரி டைமை ஃபாலோ பண்ண முடியாதவங்க ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் இதை செய்யுங்க. ராகு காலம்ங்கிறது ஞாயிற்றுக்கிழமை நாளில் மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி, யமகண்டம்ங்கிறது மதியம் பன்னெண்டு மணியிலேருந்து ஒன்று முப்பது. இந்த ரெண்டு நேரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி பித்தளையோ வெள்ளியோ இல்லை செம்போ மண் சோப்போ ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அதை நல்லா தூய்மைப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமமோ சந்தன குங்குமமோ வந்து நீங்கள் இட்டுக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் போர்வெல் இருக்குது, அதாவது இப்போ டைரெக்டாக போர் போட்டுட்டு தொட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி தண்ணி பிடிக்கிற மாதிரி பைப் செட்டிங்ஸ் எல்லாம் இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் கூட அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு தண்ணீர் வந்து பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா வீட்டில் கிணறு இருந்துச்சு அப்படின்னா அந்த கிணத்து நீரை கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். அல்லது மழை தண்ணீர் சேகரிக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா மழை தண்ணீர் கூட நீங்கள் ஒரு சொம்பு இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா ததும்ப ததும்ப பிடிச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கோ இல்லை கால் ஸ்பூன் அளவுக்கோ மஞ்சள் தூள் வந்து போடுங்க. அடுத்து கொஞ்சம் குங்குமம் வந்து போட்டுருங்க. அடுத்தது மல்லிகை பூக்கள் வந்து உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை போடுறது சிறப்பு. இல்லைன்னா கலர் கலராக கதம்ப பூக்கள் சொல்லும் இல்லையா, சிவப்பு மஞ்சள் எல்லாம் இருக்கும் இல்லையா, ரோஜா சாமந்தி எல்லாமே மிக்ஸ் ஆனது, இந்த மாதிரி பூக்கள் நீங்கள் போடலாம். அரளி பூக்கள் கிடைச்சாலும் போடலாம். ஏன் இவ்வளவு பூக்கள் சொல்கிறேன்னா எந்த அளவுக்கு பூக்கள் போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லது. அதுக்காக தான் வந்து உங்களுக்கு கிடைச்ச பூக்கள் வந்து போடுங்க. அதில் முதன்மையானது இதெல்லாம் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ இதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்து வேப்பிலை கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு கொத்து அளவுக்கு நீங்கள் அதை உருவி கழுவிட்டு அப்புறமா இந்த தண்ணீரில் வந்து போட்டுக்கலாம். அடுத்து ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று எடுத்து இந்த தண்ணீரில் நீங்கள் போடுறது அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ வளத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். அடுத்தது கதம்ப மாலையாவோ இல்லை மல்லிகைப்பூ மாலையாவோ நீங்கள் சின்ன அளவில் கட்டி அந்த சொம்பு கழுத்து பகுதியில் வந்துட்டு நீங்கள் சுற்றி விட்டுருங்க. இதை பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா ரம்மியமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஒரு தட்டு வந்து எடுத்துக்கணும். பூஜை அறையில் பயன்படுத்த மாதிரி ஏதாவது ஒரு தட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதையும் தூய்மைப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த தட்டில் வந்து போட்டு நல்லா வந்து பரப்பி விட்டுருங்க. இப்போது இந்த சொம்பு தண்ணீரை நம்ம வந்து இந்த தட்டு மேலே வந்து வைக்கணும். வச்சுட்டு இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய பூஜை அறையில் வந்து வைக்கணும். இதுக்கு மேலே தேங்காய் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காயெல்லாம் நம்ம வைக்க தேவையில்லை. ஏன்னா இது வந்து கலச வழிபாடு கிடையாது. இது வந்து புனித நீரை நம்ம வழிபாடு செய்கிறோம். அதனால் நீங்கள் தேங்காய் வச்சு இதை கலசம் மாதிரியெல்லாம் டெக்கரேட் பண்ணணுன்ட்டு அவசியம் வந்து இல்லை. நான் சொன்ன மாதிரி மட்டும் பண்ணினீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து ஏதாவது ஒரு நிவேதனம்.
சர்க்கரை பொங்கலோ இல்லை கேசரியோ இல்லை அதிகாலையில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கும் போது ஏதாவது கற்கண்டு இருந்துச்சு அப்படின்னா அது கூட ஒரு சின்ன பிளேட்டில் போட்டு இதுக்கு பக்கத்தில் வந்து வச்சிடலாம். அடுத்து சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து நீங்கள் ஏற்றி வைக்கிறது சிறப்பு. இப்போ இந்த மண்ணகலே வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைங்க. நெய் விட்டு ஏற்றுவது இன்னும் சிறப்பு. இப்போ இந்த சொம்பு தண்ணீருக்கு முன்னாடி இந்த தீபத்தையும் வந்து நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காவேரி தாயை வந்து இதில் ஆவாகனம் வந்து ஆக சொல்லணும். அதாவது காவேரி தாய் வந்து நம்ம பிடிச்சு வச்சுக்கக்கூடிய இந்த சொம்பு தண்ணீரில் வரணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கணும். காவேரி தாயை எங்கள் வீட்டு நீரில் வந்து ஆவாகனம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்குதோ அதெல்லாம் வந்து முன்வைங்க. தண்ணீரை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கே நல்ல பலன் கிடைக்குங்கும் போது இது தண்ணீர் வழிபாடு. அப்போ நம்ம என்னென்னவெல்லாம் கேட்குறோமோ அது எல்லாமே இந்த நீரானது உட்கிரகிச்சு வச்சுட்டு நமக்கு எல்லா விதமான பலன்களையும் தரும். அதனால் எங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும், பொண்ணு பொருளும் பெருகணும், வீட்டில் அமைதி நிம்மதி ஆரோக்கியம் எல்லாம் பெருகணும்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு ஊதுபத்தி சாம்பிராணி கற்பூர ஆரத்தி காட்டி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இது இந்த நாள் முழுக்க அப்படியே வந்து இருக்கட்டும். திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த சொம்பு தண்ணீருக்குள்ளே இருக்கிற அந்த காசை மட்டும் நீங்கள் எடுத்து பீரோக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. வாசலில் கோலம் போடக்கூடிய இடத்துல தெளித்து விடுங்க. அப்போவும் மீதி இருந்ததுன்னா வீட்டில் இருக்கிற செடி கொடிகளுக்கு வந்துட்டு நீங்கள் இதைய ஊற்றி விட்டுருங்க. இந்த சொம்புக்கடியில் வச்சோம் இல்லையா பச்சரிசி, இதை வந்துட்டு நீங்கள் பசுமாட்டிற்கோ பறவைகளுக்கோ அல்லது எறும்புகளுக்கோ வந்து தானமாக கொடுக்கறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. இவை தவிர வீட்டில் தண்ணீர் தொட்டி இருக்குது இல்லையா, டேங்க்கு, அங்கேயும் கூட நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் இடுறது, சாம்பிராணி ஊதுபத்தி கற்பூர ஆரத்தி காட்டுறது, கிணறு வச்சுருந்தீங்கன்னா அந்த கிணற்றுலேயும் வந்துட்டு நீங்கள் இது போல் ஆரத்தி காட்டி பூக்கள் தூவி வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே இந்த நாளில் வந்து பண்ணலாம். ஏன்னா நீரின்றி அமையாத உலகுங்கிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் கலந்துருக்கக்கூடியது நீர் தான். அதனால் இந்த நீர் வந்து இந்த முறைகள்லேருந்தெல்லாம் கிடைக்குதோ அது எல்லாமே நம்ம நினச்சி வழிபாடு செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.